அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் அமைச்சருமான ரிஷாட் பதியூதீன் மைத்ரிபால சிறிசேனவிற்கு ஆதரவளிப்பதாக இன்று அறிவித்தார். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் அமீர் அலியும் மைத்ரிபால சிறிசேனவிற்கு ஆதரவளிப்பதற்காக இதன்போது இணைந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
එක පවුල් වශයෙන් ජීවත් වෙන මේ අපේ පුංචි රටෙන් භේදයක් ඇති කරලා ප්‍රශ්නවල් ඇති වෙච්ච ඒවා ඔබ සියලු දෙනාම දන්නවා. ඒ වෙලාව
ஒரு குடும்பமாக வாழ வேண்டிய இந்த சிறிய நாட்டில் பிரிவினையை ஏற்படுத்தி பிரச்சனைகளை உருவாக்கியமையை நீங்கள் அறிவீர்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அமைச்சரவை அமைச்சர் என்ற விதத்தில் ஜனாதிபதிக்கும் குறிப்பிட்ட பாதுகாப்பு பிரிவினருக்கும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நாம் தெளிவுபடுத்தியிருந்தோம். அதனை நிறுத்துமாறும் நாம் கோரிக்கை விடுத்தோம். இவ்வாறான தவறுகளை இழைக்கின்ற நபர்களுக்கு தண்டனை வழங்குமாறும் நாம் கோரிக்கை விடுத்தோம். எனினும் எந்த ஒரு நபருக்கும் தண்டனை வழங்கப்படவில்லை, நிறுத்தப்படவும் இல்லை. அது தொடர்ச்சியாக அதிகரித்தது. மக்கள் அச்சப்பட ஆரம்பித்தனர். அலுத்கம சம்பவத்தை நீங்கள் அறிவீர்கள். அது திட்டமிட்டு முன்னெடுக்கப்பட்ட ஒரு சம்பவமாகும். இவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெறுகிறது. அதனை நிறுத்துமாறும் நாம் கோரினோம். அதற்கு அனைத்து இடங்களிலும் அனுமதி வழங்கப்பட்டது. உண்மையில் பசில் ராஜபக்சவிற்கு நாம் நன்றி தெரிவிக்க வேண்டும். இந்த பிரச்சனை பெரிதுபடாத வகையில் பார்த்துக் கொண்டார். இரவு முழுவதும் அவரது முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி அதனை நிறுத்தினார். இதனை நிறுத்துமாறு நாம் கோரிக்கை விடுத்த போதிலும் அது நிறுத்தப்படவில்லை.
මේක නතර කරන එක කියලා අපි ඉල්ලීමක් කරලත් ඒක නතර වුණේ නැහැ.
எவ்வாறாயினும் கடந்த காலங்களில் ரிஷாத் பதியுதீனினால் முன்னெடுக்கப்பட்ட சில விடயங்களினால் மக்கள் மத்தியில் அவர் விமர்சனத்துக்கு உள்ளாகியிருந்தார். அமைச்சர் ரவுப் ஹக்கீமின் தனிப்பட்ட வாழ்க்கையுடன் தலையிட்டமைக்கான வீடியோ காணொலிகள் இருந்த போதிலும் தான் அதில் தலையிடவில்லை என அவர் குறிப்பிட்டிருந்தார். அண்மையில் மன்னார் மறை மாவட்ட ஆயர் தொடர்பில் அவர் வெளியிட்ட சில கருத்துக்கள் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது.
அண்ணன் மன்னார் பிஷப் ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார், இந்த முஸ்லிம்கள் வந்து காட்டை அடாத்தாக பிடிக்கிறார்கள் என்று. இந்த மக்கள் அந்த மன்னாரை சொந்தமானவர்கள். அவர்கள் அங்கு வந்து குடியேறாவிட்டால் ஜனாதிபதிக்கு அனுப்பின கடிதத்தில் கொப்பி எனக்கு ஜனாதிபதி அனுப்பியிருந்தார். நான் பார்த்தேன், சாட்சியாக நான் கொண்டு வந்திருக்கின்றேன் காட்டுவதற்கு. அப்ப மக்கள் இருந்த காணிகளிலே tamil மக்கள் குடியேறினால் அல்லது வேறவர்கள் குடியேறினால் அல்லது இராணுவ முகாம்கள் அமைக்கப்பட்டால் இந்த மக்கள் அகதிகளாக சென்றவர்கள் வந்து குடியேறாவிட்டால் எங்கே போய் கடலிலா பாய்வது? எனவே நாங்கள் நாடு கேட்கவில்லை, அல்லது காணி அதிகாரங்களை எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்கவில்லை. எங்களுடைய மக்களுக்கு வாழ்வதற்கு 10 பேஜ் அல்லது 20 பேஜ் அல்லது அரை ஏக்கர் காணி அந்த மக்கள் விவசாயம் செய்வதற்கு வழங்க வேண்டும் என்பதான் கேட்கின்றோம். இதை கூட இந்த tamil கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலர் அல்லது அந்த மத பெரியார்கள், மதத்தை போதிக்க வேண்டியவர்கள், இனங்களுக்கிடையிலே உறவை உண்டாக்க வேண்டியவர்கள், தம்புள்ளையிலே செய்த சாதுவை போலதான் நான் அவரை பார்க்கின்றேன்.
இதேவேளை மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு அச்சுறுத்தல் விடுத்து கற்பிரயோகம் மேற்கொண்டதாகவும் அவர் மீது குற்றம் எழுப்பப்பட்டது. அந்த பிரச்சினை இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதை அடுத்து அவர் நீதிமன்றத்திடம் மன்னிப்பு கோரியிருந்தார். வில்பத்து தேசிய சரணாலயத்தின் ஒரு பகுதி அழிக்கப்பட்டு மக்களுக்கு வழங்க முயற்சித்தமை தொடர்பிலும் அவர் விமர்சனத்துக்கு உள்ளாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.